நண்பர்களே, தாய்மார்களே, தாய் குலங்களே, தீபாவளி வரப்போது நெருங்கிருச்சு. அதனால் நான் ஒரு சொந்தம் ஒரு கடை தயார் பண்ணிட்டேன். அந்த கடை என்னென்னா சேலை கடை தான். தாய்மார்களுக்காகவே தொடங்கப்பட்ட கடை. இந்த தீபாவளிக்கு நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபாயிலும் சேலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது செட்டு சேலை, இதெல்லாம் ஒரு ரூபா தான். ஒரு சேலை ஒரு ரூபா. நம்ப மாட்டேங்க. நான் வந்து தொடங்கப்பட்டது ஒரு நல்ல எண்ணத்தில் தான். நம்ம கடை சேலை வந்து தமிழ்நாடு லெவலில் இல்லத்தரசிகளுக்கு போய் சேரணும் ஒரு நல்ல எண்ணத்தில் தொடங்கின கடை தான். ஒத்த ரூபா தான். இதை விட அதிசயம் இருக்குது. 50 பைசாவுக்கு ஒரு சேலை இருக்குது, செட்டு சேலை. அதை பார்க்குறீங்களா? வாங்க. எங்கே பாருங்க செட்டு சேலை? இந்தா இருக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வெறும் 50 பைசா தான். இது வெறும் 50 பைசா தான் நண்பர்களே. ரெண்டு சேலை எடுத்தால் ஒரு ரூபா. நம்ப முடியுதா? நம்ப மாட்டேங்க. நம்ம கடை தான். கடை பேர் என்ன பேர் தெரியுமா? Madurai Meesai Mani கடை தான். பார்த்தீங்களா? செட்டு சேலை, இது பூரா செட்டு சேலை தான். 50 பைசா தான். இது பூரா 50 பைசா நண்பர்களே, தாய்மார்களே. இந்த தீபாவளிக்காண்டி உங்களுக்காக திறந்த கடை தான். பாருங்க பாருங்கள், நீங்கள் எடுக்க பாருங்கள். நீங்கள் போய் பாருங்கள் தலைவரே. அதனால் தாய்மார்களுக்கு இந்த தீபாவளிக்கு நம்ம தமிழ்நாடு லெவலில் நம்ம சேலை ப்ரொடக்ஷன் ஆகணும். எல்லா தாய்மார்களும் கட்ட கஷ்டப்படுறவங்க, இல்லாதவங்க எல்லா பேரும் நம்ம கடை சேலை தான் கட்டணும்னு ஒரே நல்ல எண்ணத்தில் இந்த கடை தொடங்கியிருக்கேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்னி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ரூபா தான். இது ஒரு ரூபா, இது ஒரு ரூபா, இது ஒரு ரூபா. இப்போ பார்த்தீங்களா? இதெல்லாம் எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்கள். இது பூராமே ஒத்த ரூபா தான். 10 சீலை எடுத்தா 10 ரூபா, ரெண்டு சீலை எடுத்தால் 2 ரூபா, ஒரு சீலை எடுத்தால் ஒரு ரூபா தான். ரொம்ப மலிவான விலை. தீபாவளிக்காக தொடங்கப்பட்ட கடை. இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, காமிக்கிறேன் இருங்க. தாய்மார்கள் எல்லாரும் தங்கம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கடையில் எல்லாமே தங்கம் மாதிரிதே இருக்குங்க சேலை. பார்த்தீங்களா? ஒரு சேலை, இந்த சேலை மட்டும் கொஞ்சம் பட்ஜெட்டு பிரச்சனைனால இந்த சேலை 2 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன் மேடம். சாரி நண்பர்களே, தாய்மார்களே, இந்த சேலை மட்டும் ஒன்று வந்து 2 ரூபா, மற்ற சேலைலாம் ஒரு ரூபா தான். இது கொஞ்சம் பட்ஜெட்டு நல்லாயிருக்கும். இந்த சேலை நல்லாயிருக்கும். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான். இது ஒரு ரூபா தான். நம்ப மாட்டீங்க, ஒரு ரூபா தான். இதுவும் ஒரு ரூபா தான். இது மட்டும் கிலோ கணக்கில் சேல் பண்ணுறேன். கிலோ கணக்கில் ஒரு கிலோ வந்து 16 ரூபா. ஒரு கிலோ 16 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறேன். ஒரு கிலோ அப்படியே. இது எத்தனை சேலை? 2, 4, 6, 8, 9 சேலை இருக்குது. வெறும் 16 ரூபா தான். எல்லாமே நம்மகிட்ட எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. பாருங்கள், சேலை ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாருங்க. எல்லாமே ஒத்த ரூபா தான். எல்லாமே ஒரு ரூபா தான்.
எல்லாமே 1 ரூபா தான். இது பூரா 1 ரூபா தான். இதெல்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் அப்படியே பாக்கெட்டோட 1 ரூபா, ஒத்த ரூபா தான் நண்பர்களே. நான் தாய்மார்களை 1 ரூபா தான். நம்ம கடையில் எல்லா சேலையும் அந்த ஒரு தங்க கிளீட் மட்டும் கொஞ்சம் விலை ஜாஸ்தி வச்சு அதை மட்டும் 2 ரூபான்னு விற்கிறேன். மற்ற எல்லா சேலையும் 1 ரூபா தான். தீபாவளிக்கு நம்ம கடையில் சேலை எடுங்க, சிறப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் தாய்மார்களை. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க, சேஃப்டியாக இருங்க. தீபாவளிக்கு நம்ம கடைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. பாய் பாய்.